ஹாய் ஹலோ வியூவர்ஸ், இது KM Selvam land properties. நம்ம இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 2 ஏக்கர் 90 சென்ட்டில் ஒரு கரிசல் நிலம் தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் தாலுகாவுக்கு உட்பட்ட இடம். மொத்தமாக 2 ஏக்கரு 90 சென்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு கரிசல் நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு ஏக்கர் 3.50 லட்சம் சொல்லியிருக்காங்க. 3,50,000. இது ஃபைனல் கிடையாது, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தான். மொத்தமாக 2 ஏக்கர் 90 சென்ட் இருக்குது. ஒரே கையெழுத்து, ஒரே ஓனரு. நல்ல ஒரு சுத்தமான கரிசல் நிலம். இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர்றதுக்கு நம்மளுக்கு 40 அடி செம்மண் பாதை இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. தார் ரோட்டிலேருந்து நல்லா செம்மண் பாதை, 40 அடிக்கு செம்மண் பாதை இருக்குது. மொத்தம் 2 ஏக்கரு 90 சென்ட் இருக்குது. ஒரு ஏக்கர் 3,50,000, 3.5 லட்சம் சொல்லியிருக்காங்க. இது ஃபைனல் கிடையாது, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தான். நல்ல ஒரு சதுரமான ஒரு கரிசல் நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த நிலத்து மேலே எந்த வித உயர் மின்னழுத்த வயர் எதுவுமே போகலை. சுத்தமான ஒரு கரிசல் நில பூமி. 40 அடியில் ஒரு செம்மண் பாதை இருக்குது. 2 ஏக்கரு 90 சென்ட் மொத்தம். ஒரு ஏக்கர் 3.5 லட்சம் சொல்லியிருக்காங்க. ஒரே கையெழுத்து, எந்த வித வில்லங்கமும் இல்லாத நல்ல ஒரு கரிசல் பூமி விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த நிலத்தை பற்றி உங்களுக்கு தகவல் எதுவும் தெரியணும்னா நாங்கள் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்டை நீங்கள் கேட்டுக்கிடலாம். இது போல் நிலம் வாங்கவோ விற்கவோ நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.